ஆடிவிட்டேன். ஈரேழு லோகமெல்லாம் அன்பாக அலைந்து போச்சு.
ஆமா,
ஆகையினால் கருடையாழ்வா, ஆகையினால் கருடையாழ்வா, அழகு கடல் மீதிலேதான்
ஆகையின கருணையாழ்வா, ஆகையின கருணையாழ்வா, அழகு கடல் மீதிலே.
கட்ட கொத்தி என்றாலும் உதப்ப நிலம் எடுத்து வாரா. அந்த வார்த்தை கேட்ட போதே அழகுடைய கருடையாழ்வா பறந்து சென்ற கருடையாழ்வா, பறந்து சென்ற கருடையாழ்வா உரப்பை எல்லாம் தேடி வாரா. இப்படியாகவே ஆதி கரை என்ற சிவபெருமான்
சரி.
சரி
ஆ,
இந்த கருடையாழ்வானை பார்த்து சொல்கின்றார்.
என்ன சொல்லுகின்றார்?
சாமி, அதாவது கைலாச மனிதனிலே அமர்ந்திருக்கக்கூடிய தாங்கள் இந்த செந்தாமரை மலர் மீது பகவானும் பார்வதி அமர்ந்திருக்கின்றீர்களே
என்ன? ஆ, சரி.
ஆமா,
சாமி, உங்களுக்கு நான் ஏதாவது உதவிகள் செய்ய வேண்டுமா
என்ன
இப்ப
பரம்பொருளை?
என்ன?
இறைவா
கருடையாழ்வா இந்த பார்வதியானவள் என்னை பார்த்து திருநடனம் ஆடுங்க சுவாமின்னு சொன்னான்.
சாமி,
ஆ,
ஆமா, அதான் பொண்டாட்டி வா.
நீங்க பொண்டாட்டி சொல்லு ஒரு சொல்லி கேட்டா போதும்,
ஆமா,
ஆமா
பொண்டாட்டி சொல்லி மந்திரம் என்று வாழக்கூடிய ஆட்கள் தலைகள் நின்னுல ஆடி இருப்பீங்க.
ஆமா ஆமா.
ஆமா, அது மட்டுமா, நான் வேண்டாம் பார்வதி, உலகமே அழிஞ்சு போயிடும் அவகிட்ட எவ்வளவோ சொல்லி பார்த்தேன்.
வேற? சரி,
ஆனா இந்த பார்வதி கொஞ்சம் கூட கேட்கல.
கேட்க மாட்டாங்கல்ல.
சரி சாமி,
ஆமா, நீ பாடலன்னா என் அண்ணன் வீட்டுக்கு போயிருவேன்னு சொல்லிட்டான்.
ஆ, அடடா.
சரி பொண்டாட்டி பார்வதி சொல்லி கேட்டு திருநந்தனம் ஆடின காரணத்தினால
ஆ,
இந்த உலகம் எல்லாம் அழிந்து போச்சு கருடையாழ்வா.
சாமி உங்களை இந்த நிலைமையில பார்க்கறதுக்கு எனக்கே ரொம்ப சங்கடமா இருக்கு.
அப்படியா?
உங்களுக்காக நான் ஏதாவது உதவிகள் செய்ய வேண்டுமா பரம்பொருளை மகாதேவா?
இப்ப கருடையாழ்வா
என்ன?
இறைவா
எனக்கு ஒரு சின்ன உதவி மட்டும் செய்திருந்தால் போதும்.
சாமி, உதவி என்று என்னிடத்தில் நீங்கள் கேட்க வேண்டாம்.
ஆ,
உங்களுடைய சொல்லை சிரசு மேல் கொண்டு நடப்பவன் கருடன்.
ஆமா
சரி,
எதுவாக இருந்தாலும் கட்டளை இடுங்கள் மகாதேவா.
அப்படியா?
ஆமா.
இறைவா,
இப்ப கருடையாழ்வா இந்த உலகத்தில் அழியா மெய்ப்பொருள் எந்த பொருளாக இருந்தாலும் சரிதான், அதை எடுத்து என் முன்னாலே கொண்டு வர வேண்டும்.
ஆ, சரிதான்.
சிவனுடைய சொல்லை சிரசு மேல் கொண்டு நடப்பவன் கருடன் அல்லவா?
ஆமா.
இதோ வருகிறேன் அந்த கருட பகவான் பறந்து சென்று
அப்படி
எப்படி வருகிறது தெரியுமா?
எப்படி வர்றான்?
பறந்து சென்று கருடையாழ்வா, கருடையாழ்வா
கருடையாழ்வான்
பறந்து வந்த வேளை வேளையிலே
பறந்து சென்று கருடையாழ்வான், கருடையாழ்வான்
கருடையாழ்வா
வந்து வந்த வேளையிலே வேளையிலே
உடனே சுரபாத்திரம் காலாலை எடுத்து வாரா. காலாலை தான் எடுத்து தான் எடுத்து
தான் எடுத்து.
ஏ வாரானே கருடையாழ்வா கருடையாழ்வா. இப்படியாக கருடையாழ்வாள் பறந்து சென்று கடலை எல்லாம் தேடி வருகின்றான்.
அப்படி. சரி.
சரி,
அப்படி பாராத இடங்கள் எல்லாம் பார்த்து வருகின்றான் கருடையாழ்வான்.
ஆ.
தேடாத இடங்கள் எல்லாம் தேடி வருகிறான் கருடையாழ்வான்.
சரி.
அப்படி தேடி பார்த்து வரக்கூடிய வேளையிலே
ஆ.
ஏன்னா எந்த ஒரு இடத்திலையும் இந்த சிவபெருமான் சொன்னது போல அழியா மைப்பொருளானது காணல.
ஆமா.
காணல்ல
சரி.
பறந்து பறந்து இந்த கருடையாழ்வான் பார்க்கும்போது சுரபி சிந்தாமணி கடலிலே வந்து பார்க்கின்றார்.
ஆ. ஆமா.
பார்க்கும்போது அங்க ஒரு சுரப்பாத்திரம்.
அப்படி.
அப்படி சுரப்பாத்திரத்தை அப்படி கண்ணிலே கண்டார்.
ஆ. சரி.
அப்படி கால் நகத்தாலே கோரி அப்படி ஓடி வருகின்றான் இந்த கருடையாழ்வான்.
அப்படி.
சரி
ஆமா.
ஆதி பகவான் முன்னே கொண்டு வைத்தான். இந்த பாத்திரத்தை மெதுவாக திறந்து பார்த்தார் சிவபெருமான்.
ஆமாம்,
ஆனால் திறந்து பார்க்கும் வேளையிலே ஒரு ஆடவரையும் ஒரு பெண்மகளை கண்ணிலே கண்டார் சிவபெருமான்.
சரி,
ஆமா.
ஒரு ஆணு மண்ணுங்க அண்ணிலே கண்டதை இரண்டு பேரையும் அருகழைத்து, ஐயா, இந்த உலகம் அழிந்த பிறகு நீங்கள் மட்டும் உயிரோடு இருக்கீங்களே, நீங்க ரெண்டு பேரும் யாரு எவரு என்கிற விசாரணையை சொல்லுங்க.
எல்லு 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 admin@123.
எப்பா, நாங்க வேற யாரும் கிடையாது, தகப்பனும் மகளும் தான்.
வேற யாராவது யூஸ் பண்றாங்களா?
இல்ல, இந்த உலகம் அழிந்த பிறகு நீங்க ரெண்டு பேரும் இந்த பாத்திரத்துக்குள் வர வேண்டிய காரணம் என்ன?
பாஸ்வேர்டு முதல்ல தெரியாம உடனே ஓப்பன் ஆகாது.
ஐயா, எங்களுக்கு என்ன வேலை தெரியுமா?
ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டு திரும்ப ஓப்பன் பண்ணுங்க.
இந்த ஏர் உழக்கூடிய வேலை.
சரி.
உழவு தொழில்.
ஆ.
இந்த விவசாயம்
சரி
ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு ஓப்பன் பண்ணுங்க, இதாகும்.
செய்து கொண்டிருக்க வேளையிலே மத்தியான வேளையிலே எனது மகள் இருக்கின்றாலே திருமகள்
அப்படி.
சரி,
கேட்கல.
எனக்கு கஞ்சி கொண்டு வருவது வழக்கம்
ஏன்னா எந்த ஒரு ஆகாரம் சாப்பிட்டாலும்
ஆமா,
ஆ.
இந்த கஞ்சி சாப்பிடுறது போல உலகத்துல ஒரு புத்துணர்வு கிடையாது.
பாஸ்வேர்டு வருவா? அப்போ
கிடையாது.
ஆமா.
பாஸ்வேர்டில் தான் அப்போ நடக்குமா இருக்கும், பேட்டர்ன் மாறி இருக்கும்.
அந்த காலங்களில் அந்த கஞ்சியை காலையில சாப்பிட்டுக்கிட்டு
ஆமா,
ஆ.
12 மணி 1 மணி வரைக்கும்
சரி.
அப்படியா?
விசர்க்க வேர்க்க வீர்க்க
அப்படியே இதுக்கு மேலே கிளிக் பண்ணுங்க, யூஸ்
ஆ.
சிறப்பாக வேலை செய்து அந்த காலம்.
பேட்டர்ன் ஆப்ஷன் வரும்.
ஆமா.
இந்த காலத்துல எந்த டிஃபனை சாப்பிட்டு போனாலும் சரிதான்,
அந்த பாஸ்வேர்டு வைக்க முடியல, அதுக்கு வெளியே வச்சுட்டு கிளிக் பண்ணுங்க.
சரிதான்.
10 மணிக்குள்ள கொண்டா கொண்டானி கேட்கணும்.
ஆமா, இதுதான் கீழே
கேக்குது கேக்குது.
ஆமா.
அப்படிதானே?
யூஸ் பேட்டர்ன் தான் இருக்கா?
ஆமா.
ஆமாண்ணே.
இப்படி இருக்கின்ற போது பார்த்தார் இந்த சிறப்பாத்திரங்கள் இருப்பதை பார்த்து,
ஆ.
ஏன்னா பாருங்க,
அப்படி.
சரி சாமி,
இருக்கும், கண்டிப்பா இருக்கும்.
ஐயா, அதாவது மத்தியான வேளையிலே நீ ஏர் உழுது கொண்டிருக்கின்ற போது மத்தியான வேளை எனது மகள் திருமகள் கஞ்சி கொண்டு வந்தாள்.
ஆ. சரி.
அப்பொழுது மேகமானது கருக்கவில்லை, மழையானது பொழியவில்லை.
வேற யாராவது யூஸ் பண்ணாங்களா என்ன சிஸ்டத்தை?
இல்லை.
எங்கிருந்த காட்டு வர வெள்ளமானது கரை புரண்டு வந்தது.
ஸோ ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு ட்ரை பண்ணி
ஆமா.
எங்களுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை.
பாருங்க, இல்லைன்னா நம்ம ஏதாவது ரீசெட் பண்ண பார்ப்போம்.
ஆ.
கொண்டு வந்த கஞ்சி கீழே கொட்டுவிட்டு தனி அறைய வைத்து நாங்கள் இருவரும் அமர்ந்து விட்டோம் பகவானே.
சரி. ஆ.
ஆமா.
சரி, வள்ளுவர் பெருமானை, அதாவது இந்த யுகம் தர்ம யுகம் முடிந்தது, இனி அடுத்த யுகம் கலியுகம் தோன்றிருக்கின்றது.
என்ன? சரி. ஆமா.
நீங்கள் இருவரும் இந்த வையகத்தை நீங்கள் பொறுக்கணும்னு சொல்லி தகப்பனையும் மகளையும் ஒரு புறமாக அமர்த்தி விட்டு
சரி. இந்த கருடையாழ்வானை பார்த்து
செந்தாழ்மை கருடையாழ்வான் கன்னத்தில கை கொடுத்து கவலையோடு இருக்கிறார்.
ஆமா.
அந்த கருட பகவானை பார்த்து என்னவோ சொல்லுகின்றார்.
எப்ப கருடையாழ்வான் அழிந்து போன உலகமாதி, அழிந்து போன உலகமாதி ஆதாரமாய் படைப்பதற்கு
இறைவா, அழிந்து போன உலகம் தன்னை, அழிந்து போன உலகம் தன்னை ஆதரவாய் படைப்பதற்கு
பார்க்கடலில் பள்ளி கொள்ளும், பார்க்கடலில் பள்ளி கொள்ளும் மாலை அழைத்து வரா. அந்த வார்த்தை, அந்த வார்த்தை, அந்த வார்த்தை கேட்ட போது, அந்த வார்த்தை கேட்ட போது அழகுடைய கருடையாழ்வான்.
ஆஹா.
அந்த வார்த்தை கேட்ட போது, அந்த வார்த்தை கேட்ட போது அழகுடைய கருடையாழ்வான்.
பார்த்தா சிவபெருமான் இந்த கருடையாழ்வானை பார்த்து சொல்கின்றார்.
ஆ. எப்படி?
எப்ப கருடையாழ்வா, அதாவது எனக்கு என்ன சின்ன சிறிய உதவி வந்து செய்ய வேண்டும்.
சாமி சாமி, எந்த உதவி நீ சொன்னாலும் நீங்க கவலைப்பட வேண்டாம்.
அப்படியா?
என்னிடத்துல நீங்க கண்ணை காட்டினாலே போதும்,
ஆ.
ஆஹா,
அதை உணர்ந்து கொண்டு செயல்படுகின்றவன் இந்த கருடன்.
ஆமா.
அப்படியா?
நம்ம நீங்க வார்த்தையால் சொல்ல வேண்டாம்.
எப்ப கருடையாழ்வா கண்ணை பாரு.
இறைவா வேண்டாம் சாமி சொல்லுங்க.
இல்ல எப்படி கண்டுபிடிச்சிட்டியா?
கண்டுபிடிச்சீங்க. அதாவது உங்கள் அத்தான் பரமசிவன் இருக்கிறார் அல்லவா, அதாவது அந்த மாயவன் கோபால கண்ணனை அழைத்து வரும்படியாக கட்டளையிடுகிறீர்கள்.
ஆமா.
ஓஹோ,
சரி.
இதை வர்ணைன்னு சொல்லி
ஆமா
சரி.
அந்த சிவபெருமான் திருப்பாதம் அணிந்து
ஆ.
ஆமா
அந்த மாயவனாகிய கண்ணனை அழைக்க வேண்டுமே என்று ஐந்தாம் திருப்பாற்கடல் என்று சொல்லக்கூடிய, அதாவது தீராத பிரச்சனை தீரக்கூடிய திருமால்,
என்று. ஆ. ஆமா.
பெருமாள்
மலை போல் வந்த துயரமோ அந்த மாயோனை நினைத்தால் பனி போல் விலகிவிடும்.
ஆ. ஆமா.
அப்பா,
காக்கும் கடவுளாகிய கண்ணபிரானை நினைத்து அந்த திருப்பார் கடலில் வந்து பார்க்கும் போது
ஆமா.
போதே.
அப்போது மாயவனாகிய பெருமாள்
அந்த திருப்பார் கடலிலே எப்படி வழி கொண்டிருக்கின்றார்?
அப்படி.
காலதோதான் வடக்காக.